بسم الله الرحمن الرحيم. ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் குறிப்பிடுகிற போது, ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ, யார் ஒரு உயிர் வாழ்வதற்கு தன்னாலான முயற்சியை செய்கிறாரோ அவர் ஒரு உயிரை வாழ வைக்கவில்லை, ஒரு சமூகத்தை வாழ வைத்தவர் போல என்று திருக்குரானில் அல்லாஹ் சொன்னான். அதுபோல் இதற்கு மாற்றமாக எந்த ஒரு மனிதர் ஒரு உயிரை கொலை செய்கிறாரோ அவர் கொன்றது ஒரு உயிர் அல்ல, ஒரு சமூகத்தின் உயிர்களை என்று திருக்குரானின் மூலமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரின் மீதும் இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். அந்த பண்பு என்பது மனிதர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை திருக்குரானும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காண்பித்தால் ரப்பு சுப்ஹானஹு தஆலாவினுடைய இரக்கம் கிடைக்கும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மற்றவர்கள் மீது இரக்கப்படுகிற போது நம்மாலான முயற்சிகளை, உதவிகளை செய்வது என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் முக்கிய பண்பாக இருக்க வேண்டும். இயல்பாக முஸ்லிம்களினுடைய குணமே அப்படித்தான் வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு முன்மாதிரித்துவத்தின் மூலமாகத்தான் இஸ்லாம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது, சொல்லி தந்திருக்கிறது என்பதாக பார்க்கிறோம். இயற்கை சீற்றங்களாகட்டும், இன்னபிற மக்களினுடைய தேவையாக இருக்கட்டும், உதவி என்று தேவைப்படுகிற போது முன்னால் வந்து நிற்பவர்கள் இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? இஸ்லாம் அவர்களை அப்படி போதித்திருக்கிறது. மதம் பார்க்காமல் மனிதம் பார்த்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த கோட்பாடை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருப்பதால் தான் இன்றைக்கும் பல்வேறு சூழல்களில் பிரச்சனை என்று வருகிற போது, மக்களுக்கான தேவை என்று வருகிற போது முதலாவதாக இஸ்லாமியர்களாக நாம் போய் நிற்கிறோம். சமூகத்தினுடைய பார்வை வேறாக இருக்கலாம், நம்மை வேறு விதமாக பார்க்கலாம். இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் உதவி செய்யக்கூடியவர்கள், மாற்று மதத்தவர்களுக்கு அப்படி உதவி நோக்கத்தில் செயல்படாதவர்கள் என்கிற பொய் விமர்சனம் சொல்லப்படலாம். ஆனால் உண்மையில் என்னவென்றால், இஸ்லாம் எப்படி போதித்து தந்திருக்கிறது, மனிதம் பார்க்க வேண்டும், மதம் பார்க்க கூடாது. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு மனிதரினுடைய, வேறொரு மதத்தை சார்ந்த ஒரு மனிதனுடைய ஜனாசா போகிற போது எழுந்து நின்றார்கள். சஹாபாக்கள் உணர்த்தினார்கள், அது ஒரு இஸ்லாமியர்களுடைய ஜனாசா இல்லை என்று சொன்னபோது, அதனால் என்ன இருக்கிறது, அது ஒரு மனிதனுடைய ஜனாசா தானே, உடல் தானே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னதிலிருந்து இரக்கம் காட்டுவது என்பது அதில் மதம் பார்க்க கூடாது, மனிதம் மட்டுமே பார்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக உணர்த்துகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அண்டை வீட்டார் பசித்திருக்க வயிறு நிரம்ப உண்ணக்கூடியவர் ஒரு மனிதர், அவர் முழுமையான முஸ்லிம் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அண்டை வீட்டுக்காரர் எப்படியும் இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவராகவும் இருக்கலாம், ஏன் நம்முடைய எதிரியாக கூட இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சொன்னார்கள், பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்கிறார், அவருக்கான உணவு தேவை இருக்கிறது, அதை நாம் அறிந்திருக்கிறோம், அவருக்கு உணவு தேவைப்படுகிறது என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். ஆனால் அவருக்கு உணவு கொடுப்பதற்கான சக்தி நமக்கும் இருந்தும் கூட, பொருளாதாரம் நாம் அந்த விதத்தில் மேம்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட, அதற்கு சக்தி பெற்றிருந்தும் கொடுக்காமல் இருப்பது ஒரு முஸ்லிம்களினுடைய, முழுமையான முஸ்லிமினுடைய பண்பல்ல என்று பைகம்பர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். எல்லோரின் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கு, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பெறுவதற்கு இதுவே மிகச்சிறந்த வழி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆன் மிக அழகாக இந்த வசனத்தில் குறிப்பிடும், எந்த ஒரு மனிதருக்கும் தீங்கிழைக்க கூடாது, அநீதம் செய்யக்கூடாது. அவர் எப்படிப்பட்ட மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், அவர் மனிதராக இருந்தால் அவருக்கு ஒருபோதும் அநீதம் இழைக்க கூடாது என்பதை திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. அதில் கொலை செய்துவிட்ட ஒரு மனிதர் இருக்கிறாரே, அவர் ஒரு சமூகத்தை கொன்றவரை போல என்கிற மிக அழுத்தமான எச்சரிக்கையை குர்ஆன் தருகிறது என்று சொன்னால், நம்முடைய இஸ்லாம் நம்மை எந்த வழியில் நடத்துகிறது என்பதை நாம் யோசிக்கிறோம். ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. ஒரு மனிதனுடைய பசியை போக்குவதற்கே ஏராளமான நன்மை. ஹதீஸில் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நாளை மறுமையில் கேட்கிறான், நான் பசியோடு இருக்க உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்க என்னை பசியோடு திருப்பி அனுப்பிவிட்டாயே என்று ஒரு மனிதரிடத்தில் கேட்கிற போது, இறைவன் ரப்புல் ஆலமீன், நீ அனைவருக்கும் உணவு தரக்கூடியவன், உனக்கு பசி ஏற்பட்டதா, நீ பசியின் காரணத்தினால் என்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்து நின்றாயா என்று அந்த மனிதர் கேட்கிற அந்த நேரத்தில், ஏழை ஒருவர் பசியோடு வந்து நின்றார் அல்லவா, அவருக்கு அவர்களுடைய பசியை ஆற்றுகிற உணவை நீங்கள் தந்திருந்தால் என்னை நீங்கள் திருப்தி பெற்றிருக்க முடியும், அவரில் நீங்கள் என்னை கண்டிருக்க முடியும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஏழைகளினுடைய பசியை ஆற்றுவது என்பது மகத்தான நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்கிற போது, ஒரு உயிரை வாழ வைப்பது என்பது நிச்சயமாக அது சொல்ல முடியாத நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமில்லை. அதை இந்த வார்த்தையில், அதிகபட்சமான வார்த்தையில் திருக்குரான் குறிப்பிடுகிற போது, நீங்கள் ஒரு உயிரை வாழ வைத்தவர் அல்ல, ஒரு சமூகத்தை வாழ வைத்தவர் என்று இந்த வசனத்தில் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். முதலில் நாம் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, நான் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும், ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள். சலில்லாஹல் ஆஃபியா, ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில நாட்களுக்கு பிறகு திரும்பவும் வந்து கேட்கிறார், நான் ஆரோக்கியத்தை கேட்டுவிட்டேன், நீண்ட நாட்களாக அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்தை கேட்கிறேன், இப்போது எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள். திரும்பவும் அதே வார்த்தையை சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆரோக்கியத்தையே கேளுங்கள், தொடர்ந்து கேளுங்கள், அது எல்லா நேரத்திலையும் மனித சமூகத்திற்கு முக்கியமானது என்பதை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இந்த சமூகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைக்கிறார்கள். ஆரோக்கியத்தோடு வாழ்வது என்பது மிக முக்கியமானது. அது அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு மிக பெரும் பரிசு என்பதை நாம் எல்லாம் உணர்ந்திருக்கிறோம். நோய்வாய்ப்பட்ட போதுதான் புரிந்து கொள்கிறோம், இத்தனை நாட்கள் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ வைத்தான் என்கிற அந்த அழுத்தம் நமக்கு புரிகிறது. அதனால்தான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த நிஅமத்தை அதற்காக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கிற போது அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய சன்மானம் என்னவென்றால், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நாம் இன்னமும் அதிகப்படுத்தி தருவோம் என்கிறார். ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கிறோம், அல்லாஹ் எங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறாய் என்று நாம் நன்றி செலுத்தினால் இன்னும் அந்த ஆரோக்கியத்தை அப்படியே நீட்டிக்க செய்வான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். இதை திருக்குரானின் மூலமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்ப நாமெல்லாம் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். நம்மை சார்ந்தவர்களும் நம்மை சுற்றி இருக்கவர்களும் நம்மால் பயன் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி ஒரு வாய்ப்பு தான் இந்த இரத்தம் கொடுப்பது என்பது சம்பந்தமாக நாம் யோசிக்கிறோம். இஸ்லாம் உறுப்புகளை தானம் செய்வதை தடை விதித்திருப்பதற்கான காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்வு என்பது முடிவடைய போவதில்லை. இதற்கு பிறகு மறுமையை தொடர்ந்தவர்களாக நோக்கியவர்களாக நாம் எல்லாம் இருக்கிறோம். ஒரு இறந்தவரினுடைய அவரை வேதனைப்படுத்துவது, ஒரு முஸ்லிமாக இருக்கட்டும், ஒரு பொதுவாக ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால், உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு நபரை அவர் உயிரோடு இருக்கிற போது அவருக்கு சிரமமாக இருக்கிறது என்றால், அவர் இறந்ததற்கு பிறகு அதே சிரமம் அவருக்கு இருக்கும். அதனால்தான் ஒரு மனிதர் வஃபாத்தாகிவிட்டால் உடனே அவருடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கான வழிமுறைகளை, வழிகாட்டுதலை மார்க்கம் சொல்லித் தருகிறது. வாய்ப்பு இருக்கிற போது உடனே நாம் என்ன செய்து விட வேண்டும்? அந்த ஜனாசாவை அடக்கப்பெற்று விட வேண்டும். ஏன், என்ன காரணம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்தே குறிப்பிடுகிறார்கள். அந்த இறந்தவருக்கு அது வேதனையை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இறந்த பிறகு நேரா மண்ணுக்குள்ளதான் போகணும். அது வெளியில வச்சிருக்கும் போது அவருக்கு ஜனாசாவுக்கு வேதனையாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தில் புரிய வைக்கிறார்கள். அது போகக்கூடிய இடங்கிறது மண்ணுக்குள்ளதான், அதை தாமதப்படுத்தக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் இறந்தவருக்கு எந்த நேரத்திலேயும் நாம் சங்கடத்தை தந்துவிடக் கூடாது என்று சொல்லுகிற போது, உயிரோடு இருக்கக்கூடிய நபருக்கு என்னென்ன வேதனை இருக்கிறதோ அதே வேதனை இறந்தவருக்கும் இருக்கிறது என்பதால், இறந்து விட்டார், அவர் அப்படியே ஒன்றுமில்லாமல் போய்விட்டார், இனி நாம் என்ன செய்து விடலாம்? சிகிச்சை மூலமாக, ஆபரேஷன் மூலமாக அவரிடத்திலே உறுப்புகளை எடுத்துக்கொள்ளலாம் என்கிற நிலைப்பாடு என்பது இஸ்லாமிய நிலைப்பாடு அல்ல. அவருக்கு வேதனை என்பது இருக்கிறது. ஒரு எலும்பு நேராக, அதாவது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய எலும்பை உடைப்பது என்ன வேதனையை தருமோ, இறந்தவருக்கான எலும்பை உடைப்பதும் அதே வேதனையை தரும் என்று அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த காரணத்தினால்தான் உறுப்பு தானங்கள் என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தில். ஆனால் நாமெல்லாம் ஹதீசுகளில் கேள்விப்பட்டிருப்போம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்னும் சஹாபாக்களும் செய்ததாக ரத்தம் குத்தி எடுப்பது என்கிற அந்த வார்த்தையை, அது ஆரோக்கியமானது என்பதை இன்றைக்கான மருத்துவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். அப்படி நம்முடைய உடலிலிருந்து ரத்தம் எடுக்கப்படுகிற போது, வெளியே எடுக்கப்படுகிற போது புதிய ரத்தம் அங்கே உருவாகிறது, அதன் மூலமாக ஆரோக்கியம் இன்னும் நீட்டிக்கப்படுகிறது என்பதை இன்றைக்கு இருக்கிற ஆய்வாளர்கள், மருத்துவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அன்றைய காலத்தில் எடுக்கப்பட்ட அந்த இரத்தத்தை வெளியே கொட்டி விடுவார்கள், அது பயன்பாடு என்பது இல்லை.
அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிற போது ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு, ரத்தம் என்பது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, அதை பயன்படுத்த முடியாது, அதை உணவாக உட்கொள்ளவோ அதை எந்த விதத்திலேயும் பயன்படுத்த முடியாது என்பதை பொதுவாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். உங்களுக்கு நிர்பந்தம் ஏற்படுகிறது என்றாலே தவிர என்று அந்த வார்த்தையை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த வார்த்தையின் மூலமாகத்தான் சட்டம் இயற்றப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் ரத்தம் குத்தி எடுக்கப்பட்டிருக்கிறது உடலிலிருந்து, அது ஆரோக்கியமானது என்பதை புரிந்து கொள்கிறோம். அதனால் நம்முடைய உடலிலிருந்து ரத்தம் வெளியே எடுக்கப்படுகிறது என்றால் அது நம்முடைய உடலுக்கு பிரயோஜனத்தை தருகிறது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக விளங்குகிறது. அன்றைய காலத்தில் அதை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருந்தது. மருத்துவம் வளர வளர இன்றைக்கு அது மற்றவர்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ரத்தமாக மாறக்கூடிய நிலை இருக்கிறது என்கிற போது இந்த நிர்பந்தம் என்கிற அந்த நிலையை கருதி மார்க்கம் அதை அனுமதிக்கிறது. மார்க்க சட்டம் என்ன சொல்கிறது என்றால், அந்த ரத்தத்தை வெளியே தான் கொட்ட போகிறோம், இன்றைக்கு இருக்கிற மருத்துவ வளர்ச்சியின் மூலமாக அதை மற்றவருக்கு பயன்படுத்த முடியும் என்கிற போது தாராளமாக பயன்படுத்தலாம். மற்ற உறுப்புகளை தானம் செய்கிற நிலை என்பது இது இல்லை. நம்முடைய உடலிலிருந்து எடுக்கப்படுகிற ரத்தம் என்பது அது உயிர் காக்கும். எவ்வளவோ நேரங்களில் நோயாளிகளுக்கு ரத்தம் தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. 100% ரத்தம் தேவைப்படுகிறது என்றால் 1% தானம் கொடுப்பதின் மூலமாக ரத்தம் இருக்கிறது. அவ்வளவு தேவை இருக்கிறது என்கிற போது நிச்சயமாக அதை நாம் கொடுத்தால் அதன் மூலமாக ஒரு மனிதர் உயிர் வாழ்ந்தால் நாம் ஒரு மனிதரை உயிர் வாழ வைக்கவில்லை, ஒரு சமூகத்தை வாழ்ந்தவரினுடைய வாழ வைத்தவரினுடைய நன்மையை பெறுகிறோம் என்கிற அந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நம்மால் இயன்ற உதவிகளை மற்ற மனிதர்களுக்கு செய்து அதன் மூலமாக திருப்தி அடையக்கூடிய நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Bismillahir Rahmanir Rahim. Dear respected brothers and sisters, saving a life is a great act in Islam. Allah says in the Quran, whoever saves one life, it is as he has saved all of humanity. Surah Al-Ma'idah. This ayah shows the value Islam gives to protecting life. Blood donation is a direct way to save someone's life. A child in accident, a mother during childbirth, a man suffering from illness. Even though we don't know them, Allah knows. Allah sees our intention. Our body is an amana. Allah has Given us our body as a trust. Donating blood does not harm a healthy person, and doctor check us before donating. So helping others with our own healthy blood is part of our showing appreciation to Allah for giving us good health. Prophet sallallahu alaihi wasallam encouraged helping others. Rasulullah sallallahu alaihi wasallam said, the most beloved people to Allah are those who bring benefit to others. The most beloved action to Allah is to bring happiness to a Muslim. What greater happiness can we give the saving a life? Imagine a father who gets the blood he needs. Imagine a child whose life continues because of your donation. Subhanallah, this is a continuous reward. Blood donation is a sadaqah jariyah. Yes, it is an ongoing charity. Even after you donate, every time the blood benefits someone, you get reward. Your blood may help someone live, pray, fast, raise a family, and you share in the reward. Many people think, I will donate only when someone in my family needs blood. But Islam teaches us help to everyone, not only relatives. Prophet sallallahu alaihi wasallam said, Allah helps a servant as long as the servant helps his brother. If you help others today, Allah will send people to help your family tomorrow. Health benefits too. Doctors say blood donation reduces harmful iron levels, improves heart health, refresh the body. So it benefits the donor as well. Islam always encourages action that benefit both sides. My dear brothers, Islam is a religion of mercy. Blood donation is not just a medical act. It is an act of worship, an act of mercy, an act of humanity. So let us make a good intention today. If you are healthy and eligible, let us donate. Let us encourage our youth. Let us Masjid community be known as community that saves life. May Allah accept our efforts, protect our health, and grant cure to all who are sick. Ameen Ya Rabbal Alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.